அழிக்கிறதற்கு அல்ல என்று லூக்கா சொல்ல முக்கியமான காரணம் என்னவென்று சொன்னால், உலகத்தில் ஸ்தோத்திரம் வாழ்ந்து கொண்டிருந்ததான மக்கள் இப்படிப்பட்ட பலவிதமான அழிவின் வல்லமைக்கு, இல்லைன்றால் அழிவுக்கு அவர்கள் உட்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். பயங்கரமான அழிவுகளுக்கு உட்பட்டிருந்தார்கள் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். மனுஷனை பூமியின் மண்ணினாலே தேவன் படைத்து, ஆதியாகமம் 2ஆம் அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, மனுஷனை பூமியின் மண்ணினாலே ஆண்டவர் படைத்து தம்முடைய ஜீவ சுவாசத்தை அவனுடைய நாசியிலே ஊதினார், மனுஷன் ஜீவாத்மாவாக மாறினான். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, இயேசுவை தெய்வமாக ஏற்றுக்கொள்ளாதவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களுக்குள் இருக்கிற ஜீவன் யார் கொடுத்தது? தேவன் கொடுத்ததான ஜீவன். ஒருவேளை அவர்கள் தேவனை அறியாமல் இருக்கலாம், இயேசுவை அறியாமல் இருக்கலாம், இயேசுவை ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். அவர்கள் இயேசுவை அறியாவிட்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அவர்களுக்குள் இருக்கிற ஜீவன் யாருடைய ஜீவன்? தேவனுடைய ஜீவனாக இருக்கிறது. அந்த ஜீவனை கொண்டு போகிறார்கள். அந்த ஜீவன் வருத்தப்படும் பொழுது, வேதனைப்படும் பொழுது ஆண்டவருக்கே அது என்ன செய்யறதில்ல, பிடிக்கிறது இல்லை, இல்லையா? ஸ்தோத்திரம். ஏசாயா 49:15 ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, ஸ்திரியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், ஒரு பிள்ளையை பெற்றெடுத்த தாய்க்கு தான் தெரியும், அந்த பிள்ளை வேதனைப்படும் பொழுது இவங்க வயிறு என்ன செய்யும், துடிக்கும். கஷ்டத்திலோ வேதனையிலோ வருத்தத்திலோ இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட சூழ்நிலைமையா இருந்தாலும் அந்த தாயினுடைய உள்ள என்ன செய்யும், துடிக்கும். பிறந்த குழந்தை ரொம்ப அழுதுச்சுன்னு வச்சுங்க, அவங்க அம்மாவுக்கு எப்படி இருக்கும், கஷ்டமா இருக்கும். ஐயோ எதுக்கு அழுதுன்னு தெரியலையே என்று சொல்லி என்ன செய்யும், துடித்து கொண்டு இருக்கும். அதே போலதான் தேவன் கொடுத்த ஜீவனை பெற்றுக்கொண்டதான மனிதன் பலவிதமான உபத்திரவங்களினாலும் வேதனைகளினாலும் கஷ்டங்களினாலும் அகப்பட்டு, ஐயோ என்னை காப்பாற்ற ஒருவரும் இல்லையா, என்னை கை தூக்கி எடுப்பதற்கு ஒருவரும் இல்லையா என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அந்த வேதனையை அறிந்த ஒரு கர்த்தர் ஒருவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர்தான் என்ன செய்வார் என்று சொன்னால் மனுஷனுடைய ஜீவனை ரட்சிக்கும்படியாக வந்தார். அப்படிப்பட்டதான கதறுதலையும் கூக்குரலையும் வேதனைகளையும் பிரச்சனைகளில் உழண்டு கொண்டிருக்கிற மக்களுடைய சத்தத்தை நன்றாக கேட்க முடியும், அவரால் அறிந்து கொள்ள முடியும், அதை உணர முடியும். உணர்ந்து அவருக்கு ரட்சிப்பை மீட்பை கொடுக்க அவரால் முடியும் என்று சொல்லி பார்க்கணும். சரி, இந்த வேதனைகளுக்கும் இந்த வருத்தங்களுக்கும் காரணம் என்ன அப்படின்னு முதல்ல பார்க்கணும். அப்போ மனுஷனுக்கு ஜீவனை கர்த்தர் கொடுத்தார். மனுஷனுடைய ஜீவன் கர்த்தர் கொடுத்த ஜீவனால் ஓடிக்கொண்டிருக்கிறது.
யாரால மனுஷன் வேதனைப்படுகிறான், கஷ்டப்படுகிறான் என்று சொல்லி பார்த்தால், தேவனுக்கு எதிராக செயல்பட துணிந்து தேவனால் கீழே தள்ளப்பட்டு இப்பொழுது தேவனுக்கு விரோதமாக அவனால் போராட முடியாதபடினாலே தேவனுடைய ஜீவனை பெற்றதான மனிதர்கள் மூலமாக தேவனுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிற சத்துருவாகிய சாத்தான். அவனை குறித்து வேதம் சொல்லுகிறது பாருங்க. யோவான் சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் 44வது வசனத்தில் இவ்விதமாக சொல்லுகிறது பாருங்க. அந்த அவனை பற்றி இயேசு சொல்லுகிறார். யோவான் 8:44, அவன் பிசாசு, அவன் ஆதி முதற்கொண்டு மனுஷ கொலைபாதகனாக இருக்கிறான். பிசாசு என்ன, எப்படிப்பட்டவன்? மனுஷ கொலைபாதகன். ஏதோ ஒரு வழியில மக்களை கொல்லணும். ஏன்னா அவன் தேவனுக்கு விரோதமா போராட முடியாது. ஏற்கனவே போராடி என்ன பண்ணிட்டான், கீழே தள்ளப்பட்டு விட்டாயிற்று. இன்னொரு தடவை அவன் போராட முடியாது. அதனால யார் மூலமாக போராடுகிறான்? தேவனுடைய சாயலிலே படைக்கப்பட்ட, தேவனுடைய ஜீவனாலே ஜீவன் பெற்று கொண்டிருக்கிற மனிதர்கள் மூலமாக மனிதர்களுக்குள்ள பலவிதமான போராட்டங்களை கொண்டு வந்து போடுகிறான். அவர்களை கொலை செய்யவும் இல்லைன்னா அழிவுக்குட்படுத்தவும் தயங்குவது கிடையாது. பலவிதமான வியாதிகளை, பிரச்சனைகளை, போராட்டங்களை அவனுடைய வாழ்க்கையில கொண்டு வந்து போடுங்க. நீங்க ஜெபம் பண்ண முக்கியமான குறிப்பு என்ன? வியாதி, கேன்சர் வியாதிக்கா ஜெபம் பண்ணுங்க. கேன்சர் வியாதின்றது என்ன வியாதி? அது மரணத்துக்கு எதுவான ஒரு வியாதி. இது என்ன ஆண்டவர் வச்சதா, கடவுள் கொடுத்ததா இந்த வியாதி? இல்லவே இல்லை. தேவன் மனிதனை எவ்வளோ அழகாக அருமையாக படைத்தார் தெரியுமா? ஆனால் இந்த மனிதனுக்குள்ள இப்படிப்பட்ட வியாதிகள் எல்லாம் கொண்டு வந்து போடுகிறது. லூக்கா 13ஆம் அதிகாரத்தில் ஒரு வசனம் வாசிக்கிறோம், 11ஆவது வசனம் நினைக்கிறேன். அதில் வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது, பலவீனப்படுத்துகிற ஆவி, ஒருவனை கெடுக்கிற ஆவி, அவனை ஒன்றுமில்லாமல் பண்ண செய்கிறதான ஒரு ஆவி மனிதனை சாவுக்கு வழி நடத்துகிறது. பல வியாதிகளை கொண்டு வந்து போட்டு சாவுக்கு வழி நடத்துகிறது. எனவே இந்த வியாதிகளுக்கு காரணம் பிசாசு, அவன் மனுஷ கொலைபாதகன். இன்னும் அவனை குறித்து இயேசு சொன்னார். யோவான் 10ஆம் அதிகாரம் 10வது வசனத்தில் சொன்னார், அவன் திருடன் என்று சொன்னார். பிசாசு எப்படிப்பட்டவன்? திருடன். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேறொன்றுக்கும் வரான் என்று சொல்லப்பட்டது. அப்போ அவன் எப்படிப்பட்டவன்? திருடன். ஒரு குடும்பத்தில் இருக்கிற சமாதானத்தை எடுத்துட்டு போறது. ஒரு குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து வச்சிருப்பாங்க. பிள்ளை கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா ஒரு வீடு வாங்கலாம், இல்லை ஒரு வாகனம் வாங்கலாம், ஒரு தொழில் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பணத்தை சேர்த்து வைப்பாங்க. திடீரென்று எதிர்பாராம ஒரு வியாதி கொண்டு வந்து போடுவான். அதுக்கப்புறம் அந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ணுவாங்க? எங்கே போயிடும்? எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடும், இல்லைன்னா வேற ஏதாவது காரியங்களுக்கு போயிடும். பாருங்க, இந்த வீட்டில் இருக்கிற பணத்தை நமக்கு கண்ணுக்கு தெரிந்த மனித திருடன் வந்து எடுத்துட்டு போகல. எடுத்துட்டு போறது யாரு?
இந்த பிசாசு வந்து என்ன செய்கிறான்? வந்து இப்படியாக ஒரு வியாதியை கொண்டு வந்து போட்டு இந்த வியாதியின் மூலமாக என்ன செய்கிறான்? பணத்தை எல்லாம் நாசம் பண்ணுகிறான். அதனால்தான் சொல்லப்பட்டிருக்கு, அவன் திருடன். உங்க அறியாமலே உங்க காசு உங்கள்கிட்ட இருந்து போகுது அப்படின்னு சொன்னா ஏதோ வழியில போகுது, அது என்னதான்? திருட்டு. உங்களை அறியாமலே காசு உங்கள்கிட்ட இருந்து போகுதுன்னா என்ன அர்த்தம்? அது திருட்டு. காரணமானது யாரு? ஒரு நீங்க சொல்லலாம், எனக்கு ஹாஸ்பிட்டலில் செலவாயிடுச்சு, டாக்டர்கிட்ட செலவாயிடுச்சு, அங்கே போயிடுச்சு இங்கே போயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு செலவு வச்சது யாரு? அந்த பிசாசு கொண்டு வந்து வியாதிகளையும் வருத்தங்களையும் போட்டு பணத்தை எல்லாம் நாசம் பண்ணுகிறது. இப்படி அவன் என்ன செய்கிறான்? திருடன். இவன் தான் அழிவுக்கு காரணமான ஒருவன் என்று சொல்லி நம்ம பார்க்க முடிகிறது. அப்போ இவன் அழிவுக்கு காரணமானவன், திருடுகிறவன். ஸ்தோத்திரம். சங்கீதம் 91:3 சொல்லப்பட்டிருக்கிறது, அவன் வேடன் என்று சொல்லப்பட்டிருக்கு. சங்கீதம் 91:3 என்ன சொல்லப்பட்டிருக்கு? வேடன். வேடனுடைய வேலை என்ன? அவன் வந்து மறைந்திருந்து தாக்குகிறவன். நேருக்கு நேர் நின்று அம்பு விட மாட்டான். ஒரு மிருகத்தையோ இல்லைன்னா ஒரு பறவையோ சுடணும்னா என்ன பண்ணுவான்? மறைந்திருந்து அதற்கு தெரியாம அது சுதாரித்து கொள்ளாத நேரத்தில் அம்படிப்பான். அந்த பறவையோ இல்லைன்னா மிருகத்தையோ பார்த்தீங்கன்னா ஒருவேளை தன்னுடைய குட்டிகளை அது எங்கே விட்டுருக்கோம்? கூட்டில் விட்டுட்டு அந்த குட்டிகளுக்கு இரை தேட வந்திருக்கலாம் அந்த பறவை. அதை பற்றிலாம் அவனுக்கு என்ன கிடையாது? கவலையே கிடையாது. அது குட்டி பொழைச்சா என்ன, பொழைக்காம போனா என்ன, நமக்கு வேண்டியது என்னது? நமக்கு வேண்டியது நல்ல ஒரு பறவை இல்லைன்னா ஒரு மிருகம் என்று அவனுடைய மனமானது ஒரு மிருகத்தை வேட்டை என்று சொன்னாலே விருப்பத்திற்கு மாறாக ஒன்றை கொல்லுவது, அவனுடைய விருப்பத்திற்கு மாறாக ஒன்றை கொல்லுவது, மறைந்திருந்து தாக்குகிறவன். பிசாசும் அப்படிதான். யாரு செத்தா அவனுக்கு என்ன கவலை? ரோட்டில் ஆக்சிடென்ட் வர வச்சு அதில் ஒரு ஆளோ ரெண்டு பேரோ சில நேரங்களை கொத்து கொத்தா என்ன செஞ்சிருவான், கொண்டு போயிடுவான். இதெல்லாம் இந்த வேடனுடைய வேலை, தெரியாது யாருக்கும். ஆனால் மறைந்திருந்து இப்படிப்பட்ட வேலைகளை செய்கிறவன் வேடன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 14ஆம் அதிகாரம் 12வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா 14:12 அவனை அந்த சாத்தானை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது, ஜாதிகளை ஈனப்படுத்துகிறவன். அவனை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஜாதிகளை ஈனப்படுத்துகிறவன். அப்படின்னா எந்த ஒரு ஊர்லையுமே ஒரு குறிப்பிட்ட குடும்பமோ ஒரு குறிப்பிட்ட வம்சமோ தழைக்கக்கூடாது, அழிய வேண்டும் என்று சொல்லி பலவிதமான தீங்கான காரியங்களை அங்கே போட்டு வம்சம் தழைக்க விடாமல் பண்ணுவது, குடும்பம் எழுந்திருக்க முடியாமல் பண்ணுகிறது, அவர்களை ஒன்றுமில்லாமல் நாசம் பண்ணுகிறது போன்ற அநேக காரியங்களை செய்கிறது. இன்னைக்கெல்லாம் போன வாரத்தில் ஒரு பாஸ்டர் இடத்துல பேசிட்டு இருக்கும்போது சொன்னார், ஒரு சின்ன மீட்டிங்கில் பேசும்போது அவர் சொன்னார், ஒரு வீட்டில் வந்து ரெண்டு பிள்ளைகள் இருந்தது. முதலாவது ஒரு பிள்ளை என்ன ஆயிடுச்சு, ஒரு சின்ன ஆக்சிடென்ட்டில் செத்து போயிடுச்சு. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இன்னொரு பிள்ளை என்ன பண்ணிச்சுது, ஆக்சிடென்ட்டில் செத்து போச்சு. அதுக்கு மேலே அவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஒன்றுமே இல்லை. ஆனால் பிள்ளை வேணுமே, ஏகப்பட்ட சொத்து வச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணாங்கன்னா, அவங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் சொல்லி வைத்து, இந்த மாதிரி அனாதையாக யாராவது வேண்டாம், பிள்ளை வேண்டாம் என்று சொல்லி தவறாக பிள்ளை உண்டானவங்க பெற்று போட்டாங்கன்னா அந்த பிள்ளை எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வளர்க்குறோம் என்று சொல்லி கேட்டு என்ன செய்கிறாங்க, அந்த பிள்ளையை எடுத்து வளர்த்தாங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கு ஜெபம் பண்ணுறோம். அவங்க வந்து ஆலயத்துக்கு வந்து இப்போ நல்ல ஒரு விசுவாசி அவங்க இருக்கிறாங்க. புரியுதா பாருங்க. அப்போ அந்த குடும்பத்தில் இந்த ரெண்டு பிள்ளைகளும் கொல்ல வேண்டும் என்று சாத்தானுக்கு என்ன வேலை? அந்த குடும்பத்தை அழிக்க வேண்டும் என்று. ஆனால் கர்த்தர் ஏற்றவர்கள் அந்த குடும்பத்தில் இடைப்பட்டபடினால் அவங்க சந்தோஷமாக என்ன செய்றாங்க, வந்து ஞானஸ்நானம் எடுத்து அந்த பிள்ளைக்கு பிரதிஷ்டை பண்ணி அழகாக அந்த பிள்ளை கொண்டு வந்து இன்னைக்கு கர்த்தருக்கு முன்பாக நிறுத்தி இருக்கிறாங்க. கர்த்தர் வாழ வைக்கிற தெய்வம். ஹல்லேலூயா. அழிக்கிற தெய்வம் அல்ல. அப்போ அடுத்தவன் சொல்லப்பட்டிருக்குது அதே 14ஆம் அதிகாரம் 17வது வசனத்துல, உலகத்தை வனாந்தரமாக்கி நகரங்களையும் அழித்து சிறைப்பட்டவர்களை தங்கள் வீடுகளுக்கு போக விடாமல் இருந்தவன். உலகத்தை எப்படி மாற்றானா? வனாந்தரமா மாற்றான். சென்னை பட்டணத்தை பாருங்க, எவ்வளவு செழிப்பா இருக்கு. பிசாசு அதுல செயல்படணும்னு பயங்கரமா நினைப்பான். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் ஊழியங்கள் அநேகம் செய்யப்பட்டு கொண்டிருக்கு அப்படின்னால் அவனால் அழிக்க முடியல. அழிஞ்சிச்சுன்னா சென்னை எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க, அம்பத்தூர் எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. அநேக பட்டணங்களை அழித்து நாசமாக்கினவன். ஆனால் இப்படிப்பட்டதான சூழ்நிலைமையில இப்படி பல விதங்களில் அழிவுகள் வருகிறது மனுஷனுடைய வாழ்க்கையில. சோதர கெட்டு போகிற சூழ்நிலைமை அநேக நேரங்களில் வருகிறது. இவை எல்லாவற்றுக்கும் மாறாக ஒருவர் பூமியில வந்தார். அவர் என்ன செய்தார் என்றால் மனுஷனுடைய ஜீவனை அழிக்க அல்ல, அந்த மனுஷனுடைய ஜீவனை ரட்சித்து எடுத்து நிறுத்தும்படியாக வந்தார்.